முருகாச்சரணம். Arunagirinathar சிவபெருமானை அழைக்கும் போதும் பல பெயர்கள் சொல்கிறார். அதில் ஒரு பெயர் தோழர் தம்பிரான். யாருக்கு தோழர்? தோழர்னா ஃப்ரெண்டு, நட்பு, நண்பன். யாரோட நண்பன் அப்படின்னு பார்த்தா அந்த நண்பன் யாரும் இல்லை, சுந்தரமூர்த்தி நாயனார். 63 நாயன்மார்களில் நால்வர் என்று சிறப்பித்து சொல்லப்படுகின்ற அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என்ற நால்வரில் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு உயர்ந்த இடத்தை பெற்றவர். சுந்தரமூர்த்தி நாயனார் தான் முதல் முதல்ல திருத்தொண்ட தொகை எழுதினவர். அந்த அவர் சிவனடியார்களுடைய வரலாற்றை வரிசைப்படுத்தினதுனால தான் சேக்கிழார் பெரிய புராணமே எழுத முடிஞ்சது. சிவபெருமானுக்கு தோழர் சுந்தரர். அதுவும் எப்படின்னா, பொதுவாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் அவன் என்னோடய ஃப்ரெண்டு, நான் அவனோட ஃப்ரெண்டு அப்படின்லாம் சொல்லுவோமே. அது மாதிரி சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை சொன்னாராம், நம்மை உமக்கு தோழராக தந்தோம் அப்படின்னு. நான் உன்னோட ஃப்ரெண்டு, நான் உன்னோட ஃப்ரெண்டுனா உனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் செய்யக்கூடிய நண்பனாக தோழனாக நான் இருப்பேன்னு. அதனால தானே சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தன் மனைவியோட ஊடல் ஏற்பட்டது, பரவை நாச்சியாரோட. அந்த பிணக்க சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்காக சிவபெருமான் தன்னுடைய தோழனுக்காக திருவாரூர் வீதிகளில் பறவைக்கு எத்தனை விசை தூது, பறவை மனை மீதில் அன்று ஒரு போதில் நடையாய் நடந்த சிவபெருமான் அந்த ஊடலை தீர்த்து வைத்தானே. சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு தரம் எனக்கு பங்குனி உத்திர பெருவிழா நடத்தணும், என்கிட்ட பணமே இல்லையே அப்படின்னு கவலையோடு படுத்துன்னு தூங்கின போது மறுநாள் காலம்பரை பார்த்தா தலைக்கு வச்சிருந்த செங்கல் கட்டியெல்லாம் தங்க கட்டியாக இருந்ததுதான். பணம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுற போதெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கை கொடுத்து உதவினவர். செல்வம் நிறையா கொடுத்துட்ட, பணம் என்கிட்ட நிறையா கொடுத்துட்ட, நானாக இதை எடுத்துன்னு போகிற போது வழியில் திருடன்லாம் என்கிட்ட கள்வர்கள் கவர்ந்து சென்றால் நான் என்ன செய்வதுன்னு கேட்டார். நீ கவலைப்படாத, இங்கே மணிமுத்தாறுல போட்டுடு, உனக்கு நான் கொடுத்த பொற்காசுகளையெல்லாம் மணிமுத்தாறுல போடு, அதை நீ அப்புறமா உங்கள் ஊரில் திருவாரூரில் போய் கமலாலயத்துலேருந்து எடுத்துக்கோன்னு சொன்னார். மணிமுத்தாறில் போட்டு திருவாரூர் கமலாலயத்தில் எடுக்க வைச்சார். அவருக்கு பொன் கொடுத்தது மாத்திரம் இல்லை, அந்த பொன்னை காப்பாற்றி அவர் பயன்பெறுமாறு செய்தவர். நண்பன்னா எந்த விதத்திலெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கார் சுந்தரமூர்த்திக்குன்னு பார்த்தா, சுந்தரமூர்த்தி நாயனார் மனைவியார் பரவை நாச்சியார் அன்னதானம் செய்வார், கணக்கு வழக்கில்லாத அன்னதானம் செய்வார். அவருக்கு குண்டையூர் கிழார்னு ஒருத்தர் வந்து அந்த நெல் மூட்டைகளை சப்ளை பண்ணுறவர் வந்து குண்டையூர் கிழார். கடுமையான பஞ்சம் வந்தபோது குண்டையூர் கிழாரால் நெல் மூட்டையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க முடியல. பரவை நாச்சியார் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட சொல்கிறா, எனக்கு வந்து குண்டையூர் கிழாரிடமிருந்து நெல் வரவில்லையேன்னு. சுந்தரமூர்த்தி நாயனார் பதிகம் பாடினா சிவபெருமான் மலை போல நெல்லை குண்டையூர் கிழார் ஊரில் குவித்து அங்கிருந்து குண்டையூர்லேருந்து திருவாரூருக்கு ஒத்தொத்தர் வீட்டுக்கும் அந்த மலை அளவு நெல்லை மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து கொடுத்தவர். அதுவும் சிவபெருமான் தான் பண்ணினார். நண்பனுக்காக இத்தனை பண்ணியிருக்கார் அவர். அதனால தான் அருணகிரிநாதர் அவரை பாடுற போது, சிவபெருமானை பாடுற போது தோழர் தம்பிரான் அப்படின்னு சொல்கிறார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எல்லா வரலாற்றையும் எந்தெந்த நிலையில் எப்பப்பெல்லாம் அவர் பதிகங்கள் பாடி இறைவன் அருளை பெற்றார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் நிறைய பாடல்களை சொல்லியிருக்கார். இந்த அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிற எல்லா பாடல்களையும் வரப்போகின்ற காணொளிகளில் பார்க்கலாம். முருகாச்சரணம்.